தூரத்திலிருந்து பார்ப்பது ஒரு பொது பார்வை. அந்த பொது பார்வை பேர் ஹீலியோ சென்டரிக்னு சொல்றாங்க. ஹீலியோ சென்டரிக்னா சூரிய மைய கோட்பாடு.
ம். ம்.
அப்ப சூரியனை மையமாக கொண்டு கிரகங்கள் சுற்றி வருகிறது அப்படின்னு ஒரு கோட்பாடு வச்சுக்கிறாங்க. அதான் சயின்ஸினுடைய இது. அதே டைம் சமயத்தில் சயின்ஸ்லயே ஜியோ சென்டரிக் கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது. ஜியோ சென்ட்ரிக்னா புவி மைய கோட்பாடு, அதையும் சயின்ஸே எடுத்துக்குது.
ஆமா.
அப்போ ஒரு கிரகங்களை இந்த வானியலை புரிந்து கொள்வதற்கு இரண்டு தத்துவத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது. அப்போ பூமியிலேருந்து பார்க்கறது போல தான் நம்ம பார்க்கணும். ஆனால் அது பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது இங்கே இருந்துச்சுன்னா பூமி இங்கே இருக்கிறதுனால சூரியன்லேருந்து அது இங்கே இருக்கும் அப்படின்னு ஒரு.
ம்.
அப்போ இங்கே இதை எல்லா கணிதங்களும் புவியை சார்ந்து சூரியனை போய் அடைவதால் எதெல்லாம் பூமியையும் சூரியனையும் சேர்த்து சுத்துகிறதோ அதெல்லாம் வந்து வக்ரமாகும்.
ம்.
காரணம் என்னன்னா நம்மளுடைய பார்வை ஒன்று இருக்கு, அது இயல்பான மோசம் ஒன்று இருக்கு. அப்போ ரெண்டையும் பார்க்கும்பொழுது சில கிரகங்கள் நம்மள்கிட்ட இருந்து அப்படியே பின்னால் போகிறது போல தெரியும்.
ம்.
அதுபோல பூமியிலிருந்து பார்க்கும்பொழுது வருடத்திற்கு பாதி நாள், அதாவது சூரியனுடைய மையத்திலிருந்து தான் பிரிக்கணும். அப்போ சூரியனிலிருந்து 5, 6, 7, 8, 9வது ராசிகளில் வெளிவட்ட கிரகங்களான செவ்வாயோ குருவோ சனியோ போச்சுன்னா அது வக்ர நிலை அடையும். அப்போ பூமியிலிருந்து பார்க்கும்போது அது பின்னால் வர மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். அது பேர் வக்ரம்னு சொல்றாங்க. இது வந்து என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா பின்னால் வர்றதுனால அப்படியே பலன்கள் ரிவர்ஸ் ஆகும்னு சொல்லி ஜோசியக்காரங்க நம்புறாங்க.
ம். ம்.
அப்போ உச்சமான சனி வக்ரமாச்சுன்னா நீச பலனையும், நீசமான சனி வக்ரமாச்சுன்னா உச்ச பலனையும், கெடுபலன் செய்யக்கூடிய மறைவு உச்சானம் அடைஞ்ச பாவ லக்ன பாவியாகிய சனி வக்ரம், லக்ன பாவியாகிய ஏதோ ஒரு கிரகம் வக்ரமாச்சுன்னா அது லக்ன சுபராகவும், லக்ன சுபராகிய ஏதோ ஒரு கிரகம் வக்ரமாச்சுன்னா அது பாவ செயலை செய்யுன்ற மாதிரி ஜோசியர்கள் நம்புறாங்க.
ம்.
இது அவங்க வந்து ஒரு விஷயத்தை சரியாக தீர்க்கமாக புரியாததால் சொல்லக்கூடிய வார்த்தைகள்.